பதிலடி தருமா இந்தியா? இன்றைய ஆட்டத்தில் தமிழக வீரருக்கு வாய்ப்பு. T20 உலகக்கோப்பை cricket போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணி தற்போது இளம் வீரர்களை கொண்டு ஜிம்பாப்வேக்கு எதிராக முதல் T20 போட்டியில் தோல்வியை தழுவியது. இதனால் ரசிகர்கள் கடும் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இரண்டாவது T20 போட்டி எந்த ஒரு இடைவெளியும் இன்றி மறுநாளான இன்று நடக்கிறது. இந்திய நேரப்படி மாலை 4:30 மணிக்கு இன்றைய ஆட்டம் ஹராராவில் நடைபெறுகிறது. முதல் போட்டியில் அடைந்த தோல்விக்கு submangill பதிலடி கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. 116 ரன்கள் என்ற இலக்கை கூட எட்ட முடியாமல் இந்தியா தோல்வியை தழுவி இருப்பது ரசிகர்களுக்கு உள்ளபடியே ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கில், அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், துருவ் ஜூரல், வாஷிங்டன் சுந்தர் போன்ற வீரர்கள் இருந்தும் இந்தியா தோல்வியை தழுவியிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாவது T20 போட்டியில் பிளேயிங் 11இல் மாற்றம் நிகழ வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. IPL தொடரில் அபிஷேக் சர்மா சிறப்பாக செயல்பட்டாலும் அவருக்கு இன்னும் போதிய பயிற்சியும் அனுபவமும் கிடைக்கவில்லை. இதனால் அவருக்கு பதிலாக திறமை வாய்ந்த தமிழக வீரரான சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிகிறது. தோய்வான ஆடுகளங்களில் சாய் சுதர்சன் அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்ப்பதில் வல்லவர். மேலும் விக்கெட்டுகள் இழந்தாலும் பொறுப்பான ஆட்டத்தை சாய் சுதர்சன் வெளிப்படுத்துவார். இதனால் அவருக்கு இரண்டாவது T20 போட்டியில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோன்று ருத்துராஜ் IPL தொடரில் சிறப்பாகவும் இந்திய அணிக்காக விளையாடும் போது தடுமாறவும் செய்கின்றார். இதனால் அவர் தன்னுடைய திறமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இந்திய T20 உலகக்கோப்பையில் ரிங்கு சிங் இல்லை என்று ரசிகர்கள் சோகமடைந்த நிலையில் தற்போது அவரும் சொதப்பி இருப்பது ரசிகர்களை ஏமாற்றமடைய செய்திருக்கிறது. இதனால் இரண்டாவது T20 போட்டியில் இந்தியாவின் ஸ்டார் வீரர்கள் தோல்விக்கு பதிலடி கொடுப்பார்கள் என எதிர்பார்க்கலாம். பந்துவீச்சை பொறுத்தவரை இந்திய அணியில் எந்த மாற்றமும் இருக்க வாய்ப்பில்லை.